கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் பெரிதாயிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபைகளை நமக்கு அவர் ஏராளமாய் நமக்கு தந்து அவர் நடத்துகிற பாதைகளை நினைத்து அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அவருக்கு அவருடைய கிருபை பெரியது. புதிய கிருபை தருகிறார், பெரிய கிருபைகளை தருகிறார், அனுதினமும் நம்மளை நடத்துகிறார். இந்த காலவெளியிலே அவருடைய வார்த்தைக்கு நேராக நாம் செல்லலாம். ரோமர் 14ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். ரோமர் 14:10. இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறது என்ன? நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது என்ன? நாம் எல்லாரும் கிறிஸ்துவனுடைய நியாயஸ்தானத்திற்கு முன்பாக நிற்போமே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மற்றவர்களை நாம் எப்படி குற்றவாளிகளாக தீர்க்க முடியும்? மற்றவர்களை நாம் எப்படி அவர்களை குற்றவாளிகளாக நினைக்கவோ அல்லது முடிவெடுக்கவோ முடியும்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, குற்றவாளிகளாக நீங்கள் ஒருபோதும் மற்றவர்களை தீர்க்க முடியாது. சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறது என்ன? உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது என்ன? அநேக நேரங்களிலே நாம் மற்றவர்களை அற்பமாய் எண்ணுகிறோம், சாதாரணமாக எண்ணுகிறோம். உடல் பலத்தை பார்த்து, சரீர பலம் அல்லது சரீர அவயவங்களின் காரியங்கள் அல்லது பொருளாதார காரியங்கள், அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை பார்த்து அல்லது பொருளை பார்த்து, பேச்சு திறமைகளை பார்த்து நாம் எடை போடக்கூடாது. இவருடைய தைரியம் அல்லது இவருடைய நிலைமை இவ்வளவுதான் என்று நாம் ஒரு நாளும் எடை போடவோ அவர்களை நாம் அலட்சியம் பண்ணவோ கூடாது. ஏன்? எல்லாரையும் தேவன் ஒரு நாள் அவருடைய நியாயஸ்தானத்துக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்துவார். அங்கே படித்தவன் படியாதவன், உள்ளவன் இல்லாதவன், வசதி உள்ளவன் வசதி இல்லாதவன், ஆள் பலம் உள்ளவன் ஆள் பலம் இல்லாதவன், எல்லாரும் அந்த நியாயஸ்தானத்துக்கு முன்பதாக வந்து நிற்க வேண்டும். அன்றைக்கு ஒவ்வொருவரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் கிருபை உள்ளவராய் அவர் ஒவ்வொருவரை ரட்சிக்கிற ஒரு இரட்சகராக இன்றைக்கு இருக்கிறார். ஆனால் அவர் ஒரு நாள் வரும்போது அவர் நியாயாதிபதியாக வருவார்.
பட்சிக்கிற அக்கினியாக வருவார். அவர் அன்புள்ளவர், அவர் நீதி உள்ளவர், அவருடைய தயவு உள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர். 7 தலைமுறை அல்லது 5 தலைமுறை, 6 தலைமுறை, 7 தலைமுறை வரைக்கும் இரக்கம் பாராட்டுகிறவர் தான். ஆனால் ஒரு நாள் வரும்போது அவர் எப்படிப்பட்டவராய் இருப்பார்? பட்சிக்கிற அக்கினியாக, அவர் இரட்சகராக, அவர் நியாயாதிபதியாக ஆண்டவர் நிற்பார். அப்பொழுது எல்லாரும் அவருக்கு முன்பதாக நிற்க வேண்டும். படித்தவனோ படியாதவனோ, உள்ளவனோ இல்லாதவனோ, எல்லாரும் அவருடைய நியாயாசனத்துக்கு முன்பதாக நிற்க வேண்டும். நின்று நாம் என்ன சொல்ல போகிறோம், என்ன செய்ய போகிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களை எதற்காக அவர் அழைத்திருக்கிறார்? அவர் எல்லாரையும் ஒரு நாளிலே நியாயஸ்தானத்துக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. மற்றவர்களை நாம் குற்றவாளிகள் என்று தீர்க்க வேண்டாம். மற்றவர்களை நாம் அற்பமாக எண்ண வேண்டாம். மற்றவர்களை சாதாரணமாக எடை போட வேண்டாம். நாம் கவனமாக இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஏனென்றால் எல்லாரையும் ஒரு நாளில் நியாயாசனத்துக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்த ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அந்த தெய்வத்தை தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதிருங்கள். எல்லாத்திற்கும் நியாயஸ்தானத்தை ஒன்றை வைத்திருக்கிறார். அந்த நியாயஸ்தானத்துக்கு முன்பதாக நாம் எல்லாரும் நிற்க வேண்டும். நம்மளை நியாயம் தீர்க்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உங்களையும் என்னையும் நியாயம் தீர்க்க வல்லவராக இருக்கிறார். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14, நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். பிரியமானவர்களே, ஒரு நாள் இன்றைக்கு நாம் படுகிற கஷ்டம், இன்றைக்கு நாம் படுகிற நிந்தை, இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற வேதனை, அவமானங்கள், வீண் பேச்சுக்கள், நாம் நல்லது செய்தும் பாடு அனுபவிக்கிறோமே, இன்றைக்கு நன்மை செய்தும் நாம் தவறான காரியங்கள் செய்தார்கள் என்று நாம் பேர் பெறுகிறோமே, இவைகள் எல்லாவற்றுக்கும் தேவன் ஒரு நாளிலே அவர் முடிவு கட்டுவார். இன்றைக்கு நாம் படுகிற பிரயாசங்கள் எல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற எல்லா அவமானங்களும் கண்ணீரும் கவலைகளும் ஆண்டவர் எல்லாவற்றையும் நினைவிலே வைத்திருக்கிறார். அவர் நியாயஸ்தானத்துக்கு முன்பதாக வந்து நிற்கும் போது இவைகள் எல்லாவற்றுக்கும் தேவன் பதில் தர வல்லவராய் இருக்கிறார். அதனால நீங்கள் இப்பொழுது படுகிற அடைகிற எல்லா விதமான வேதனைகளையும் நீங்கள் மறக்க வேண்டாம். அதற்கு பலன் உண்டு, அதற்கு ஒரு தீர்வு உண்டு, அதற்கு ஒரு நாளை வைத்திருக்கிறார். அவர் நியாயாசனத்துக்கு முன்பதாக உங்களையும் என்னையும் கொண்டு வந்து நிறுத்தப் போகிறார். அன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசின வார்த்தைகளை நினைவு கூற வேண்டும். பிரியமானவர்களே, நீங்கள் சுடர்களைப் போல பிரகாசிக்க மகிழ்ச்சி அடைய கர்த்தர் ஒரு நாளை வைத்திருக்கிறார். அன்னைக்கு தெரியும், இல்ல நான் வீணா ஓடல, இந்த அவமானங்கள் நான் வீணா படல, இந்த பிரச்சனைகள் வீணா எனக்கு வரல, இந்த கவலைகள் எனக்கு வீணா வரல. இன்றைக்கு நீங்க ஒருவேளை நான் இன்னைக்கு நீங்க உங்களுக்கு உங்க மனசுல இன்னைக்கு தோணும், ஓ இவ்வளோ கஷ்டப்படுறனே, வீணா கஷ்டப்படுறனே, வீணா அலையிறனே, வீணா தேவையில்லாம பழி சுமக்கிறனே. நீங்க எந்த தப்பு செய்யாம நீங்க வீணா பழிய சுமக்கலாம், வீணா இந்த பிரச்சனையில மாட்டிட்டேன்னு நினைக்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு நாள் தேவன் நியாயாசனத்துக்கு வரும்போது, அன்றைக்கு நீங்கள் அவர் நியாயம் தீர்க்கும் போது, அவர் உங்களுக்கு நன்மை தரும்போது, அன்றைக்கு நீங்க சொல்லுவீங்க, நான் வீணா ஓடலப்பா, நான் வீணா பிரயாசப்படல, நம்ம சோத்திரம் வீணா நான் செய்யல, இந்த காரியத்தை கர்த்தருடைய நாம மகிமைக்காக நான் செய்தேன், எல்லாவற்றுக்கும் உத்தமனா இருந்தேன், நன்மை செய்தேன், பாதம் அவருடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் சுடர்களைப் போல பிரகாசிக்க கர்த்தர் உதவி செய்வார். கிறிஸ்துவின் நாளிலே உங்களுக்கு உண்டாயிருக்கும் ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிற. ஆண்டவர் வருகிற அந்த நாளில அன்றைக்கு தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ நான் வீணாகலாம் ஆண்டவரை தேடலப்பா, வீணாகலாம் சபைக்கு போகல, வீணா பைபிளை தூக்கல, வீணாக தினந்தோறும் காலையில எழுந்து ஜெபம் பண்ணல, அவன் வீணாக நான் பைபிள் வாசிக்கல. அவன் இன்றைக்கு ஒருவேளை சொந்த பந்தங்கள் உங்க நண்பர்கள் சொல்லலாம், என்ன வீணான காரியம் செய்யற, இன்னைக்கு என்ன தேவையில்லாத நீ வேலை செய்யற, பைபிளை தூக்கிட்டு அல்லேலூயா அல்லேலூயா நீ ஏன் நீ துடிக்கிற, ஏன் ஆண்டவர் ஆண்டவர்னு போற, என்னத்தை உங்க ஆண்டவரை செஞ்சிட்டாரு, என்னத்தை உங்க ஆண்டவர் உனக்கு நன்மை செய்துட்டாரு, நீ கஷ்டப்படதானே செய்யற, நீ வேதனைப்படதானே செய்யறன்னு இன்றைக்கு ஜனங்கள் சொல்லலாம். இன்றைக்கு உங்களை அவமானப்படுத்தலாம். சினிமா தேட்டருக்கு வான்னு கூப்பிடுவாங்க, நீங்க வரமாட்டேன்னு சொல்லுவீங்க. அவன் அந்த ஜனங்கள் என்ன சொல்லுவாங்க, பொழைக்க தெரியாத ஆளா இருக்கியே, ஏன் இப்படி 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 கிடக்குற, ஏசு ஏசுன்னு கிடக்குற, அதுக்கு போக மாட்டேங்கிற, இதுக்கு போக மாட்டேங்கிற, ரொம்ப நல்ல மாதிரி இருக்கியே, நீ என்ன தேவையில்லாம இப்படி செய்யற, நம்மளை அலட்சியமாய் பேசுவாங்க. ஆனா கவலைப்படாதீங்க, ஒரு நாள் வரும், எல்லாரும் சொல்லுவாங்க, இன்னைக்கு சொல்லுவாங்க, பொழைக்க தெரியாத ஆளா இருக்கியே, ஒரு சினிமாவுக்கு வர்றதுக்கு நீ உன்னால முடியலையே, இன்னைக்கு அனுபவிக்காட்டா இன்னைக்கு ஜாலியா இல்லைன்னா என்னைக்கு நம்ம ஜாலியா இருக்கிறதுன்னு சொல்லுவான் உலகத்தான். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு வீணா ஓடுன மாதிரி தெரியும். ஆனா ஒரு நாள் வரும், அன்றைக்கு ஆண்டுடைய நியாயஸ்தானத்துக்கு முன்பதாக தேவன் நியாயம் விசாரித்து உங்களுக்கு நன்மை செய்யும் போது நீங்க சொல்லுவீங்க, நான் வீணா ஓடல, நான் வீணா பிரயாசப்படல, நான் வீணா கஷ்டப்படல, எல்லாத்துக்கும் ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருந்தார். இன்றைக்கு சுடர்களை போல கர்த்தரனை பிரகாசிக்க பண்ணியிருக்கிறார். நியாயஸ்தானத்துக்கு முன்பதாக நிற்கிற நான் கர்த்தருக்காக உண்மையா இருந்ததுனால எனக்கு இவ்வளவு பெரிய மேன்மையை தந்தார் என்று நீங்கள் கர்த்தருக்கு நன்றி சொல்ல ஆண்டவர் உதவி செய்வார். இந்த காலவெளியிலே இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைய, நீங்கள் வீணாக ஓடலன்னு இன்னைக்கு தெரியாது. நீங்க வீணா பிரயாசப்படலன்னு உங்களுக்கு தெரியாது. நீ பொழைக்க தெரியாதவன்னு சொன்னவங்க முன்னாடி என்னடா இப்படி இருக்கேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு நாள்ல கர்த்தர் வரப்போகிறார். அந்த நாளில நியாயாசனத்துக்கு முன்பதாக நீங்கள் நின்று சொல்ல போகிறீர்கள், நான் வீணாக ஓடலப்பா, நான் வீணா பிரயாசப்படலப்பா, நான் வீணா நன்மை செஞ்ச நினைக்கல. ஆமென் ஸ்தோத்திரம். எல்லாவற்றுக்கும் கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். சுடர்களை போல பிரகாசிக்க பண்ண தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த கால வேளையில நீங்களும் ஒருவேளை இந்த கஷ்டத்தின் வழியாய், இந்த வேதனையின் வழியாய், இந்த அவமானங்களின் வழியாய், ஆமென் ஸ்தோத்திரம், நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம். எவ்வளவு நன்மை செஞ்சாலும் எனக்கு ஒரு பலன் இல்லையே, எல்லாரும் எனக்கு தீமை செய்யறாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை இதுதான்: நீங்கள் வீணாய் ஓடவில்லை, நீங்கள் வீணாய் பிரயாசப்படவில்லை. ஒரு நாள் வரும், ஆண்டவர் வரும்போது கிறிஸ்துவின் நாளில ஆவிக்குள்ளாக மாறி தேவனை சந்திக்கும் போது, அவன் சோத்திரம், பளிங்கு தரைகளிலே தங்க தங்க காரியங்களில நாம் அவன் புழங்கும் போது, காரியங்களை செய்யும் போது அன்றைக்குத்தான் உங்களுக்கு தெரியும், நான் வீணா ஓடல, நான் பட்ட எல்லா கஷ்டத்திற்கும் பலன் உண்டு, நான் பட்ட எல்லா வேதனைகளுக்கும் பலன் உண்டு என்பதை கர்த்தர் இன்றைக்கு என்னை புரிய வைத்திருக்கிறார் என்று சுடர்களைப் போல நீங்கள் பிரகாசிப்பீர்கள் என்று சத்திய வேதம் நமக்கு கூறுகிறது. இதெல்லாம் கிறிஸ்துவின் நாள்ல நாம் செய்யப்படுகிறோம். கிறிஸ்துவின் நாள் வரும்போது எப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் அற்புதங்களை செய்கிறார். நீங்க மத்தேயு 25ஆம் அதிகாரம் 21வது வார்த்தைகளை, வசனத்தை நாம் தியானிக்கும் போது அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, பிரியமானவர்களே, இந்த பாடுகளெல்லாம் நம்ம படுறதுக்கு என்ன காரணம்? இந்த வேதனையெல்லாம் சகிக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஆண்டவர் வாயிலிருந்து வருகிற ஒரே ஒரு வார்த்தைக்காகத்தான் இவ்வளோ அவமானங்களையும் இவ்வளோ கஷ்டத்தையும் இவ்வளவு வேதனையும் நம்ம சகிச்சிட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் நல்லது செய்வோம், அவங்களே நம்மளை அவமானப்படுத்துவாங்க. அப்பவும் அமைதியா இருக்கிறோம். ஏன் தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லுவாரு, சோத்திரம், உண்மையும் உத்தரவாதம் உள்ள ஊழியக்காரனே, நல்லது, உண்மை உத்தரவாத ஊழியக்காரனே, இந்த மகிமைக்குள்ளே பிரவேசி. எனக்கு கொஞ்சத்துல உண்மையா இருந்தாய், எனக்கு கொஞ்சத்துல உண்மையா இருந்தாய், அதனால உன்னை அநேகத்துல அதிகாரியாய் மாற்றுவேன், நீ சுடர்களைப் போல பிரகாசிப்பாய். ஆமென் சோத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்காகத்தான் நாம் இவ்வளவு கஷ்டங்களையும் நாம் சகிக்கிறோம். பிரியமானவர்களே, இவ்வளவு வேதனையை சகிக்கிறதுக்கு காரணம் அதுதான். இத்தனை அவமானங்களை சகிக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஒரு நிமிஷத்துல நம்ம கோவப்பட்டுடலாம், ஒரு நிமிஷத்துல நாம எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிடலாம், ஒரு நிமிஷத்துல நம்ம கட்டின வீட்டை இடிச்சிடலாம். ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நாம் ஆமென் ஒருபோதும் மறக்க கூடாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை செய்தியை கேட்கிற தேவ ஜனமே, ஆமென் சோத்திரம், தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற இந்த மகத்தான பாக்கியத்தை ஆரம்பத்திலே உங்களுக்கு தெரியாது. ஆனா முடிவுல ஆமென் சோத்திரம் நல்லது, ஆமென் உண்மை உத்தரவாத ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்திலே உண்மையா இருந்தாய் அநேகத்திலே உன்னை அதிகாரியாய் வைப்பேன் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காகத்தான் இன்னைக்கு நாம் பொறுமையாக இருக்கிறோம். இன்றைக்கு நாம் அமைதலா இருக்கிறோம். நம்மளால பேச முடியும், நம்மளால எதையும் செய்ய முடியும். ஆனா ஆமென் சோத்திரம் அமைதியா இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? நாம் ஆண்டவருடைய நாளுக்காக காத்திருக்கிறோம், ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்கிறோம், ஆண்டவருடைய நன்மைக்காக காத்திருக்கிறோம். ஒரு நாள் என் ஆண்டவர் மத்திய ஆகாயத்திலே வருவார், அவர் வந்து எனக்கு நியாயம் செய்வார் என்று நாம் காத்து கொண்டிருக்கிறோம். மனுஷர் நியாயம் செய்ய மாட்டாங்க. மனுஷர்கிட்ட உங்களுக்கு நியாயமே கிடைக்காது, மனுஷர்கிட்ட உங்களுக்கு நீதி கிடைக்காது. ஏன்னா எப்பொழுதுமே பூமியில நீதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, அநியாயம் தான் கிடைக்கும். நீதியுள்ள மனுஷனுக்கு அநியாயமான தீர்ப்பு கிடைக்கும். பிரியமானவர்களை மறந்துடாதீங்க. ஒருவேளை இந்த காலை இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு ஒருவேளை இப்படிப்பட்ட காரியங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கலாம். எவ்வளவு நன்மை செய்தாலும் எனக்கு தீமைதான், எவ்வளவு நன்மை செய்தாலும் எல்லாரும் எனக்கு விரோதமா எழும்புறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, பைபிள் சொல்லுது, கிறிஸ்துவின் நாளில நியாயஸ்தானத்துக்கு முன்பதாக வந்து கர்த்தர் நிற்கும் போது உங்களை நியாயம் விசாரிப்பார். அப்பொழுது உங்களுக்கு அற்புதங்களை தருவார், நீங்க பட்ட பாடுகளுக்கு ஏற்ற பலன் தருவார். அவன் சுடர்களை போல பிரகாசிப்பீர்கள். அன்னைக்கு சொல்லுவீங்க, நான் வீணாலாம் ஓடல, நான் தேவையில்லாமலாம் நான் இவ்வளவு காரியம் செய்யல, எல்லாம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி கிறிஸ்துவின் நாளில மகிமைக்குள்ளே பிரவேசிக்க உத்தமும் உண்மை உள்ள ஊழியக்காரனே என்று கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லக்கூடிய அந்த நாளுக்காகத்தான் இவ்வளவு காரியங்களையும் நாம் ஆமென் சோத்திரம் பொறுமையோடு இவைகளை ஏற்றுக்கொள்கிறோம். பொறுமையோடு ஆண்டவருடைய சமூகத்திலே நாம இதை பொறுமையாய் கேட்கிறதற்கு, பொறுமையாய் அனுபவிக்கிறதுக்கு, பொறுமையாய் சகிப்பதற்கு கர்த்தர் நமக்கு பலன் தருவாராக.
பிரியமானவர்களே, 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் அதுல 25வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன் பாருங்கள். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 25, பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமும் அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். அதலால் நான் நிச்சயமில்லாதவனாய் ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாய் சிலம்பம் பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். இதுல சொல்லப்பட்டிருக்குது, பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கத்தோடு இருப்பார்கள். இச்சை அடக்கத்தோடு இருக்கிறதுனால, அதனால பைபிள் சொல்லுகிறது, அவர்கள் எல்லாரும் அழிவுள்ளதை தேட ஓடுகிறார்கள், அழிந்து போகிற பொன்னை தேடுகிறார்கள், அழிந்து போகிற பாராட்டை தேடுகிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் எதை பெறும்படி நாம் ஓடுகிறோம் என்றால், நாமும் அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். நீங்களும் நானும் அழியாத ஒரு கிரீடத்தை பெறும்படிக்கு நம்ம ஓடுகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தெரிந்து கொண்ட தேவ பிள்ளைகளுக்கு பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். ஆனால் அவைகளிலே நீங்கள் பக்குவப்பட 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 தேவன் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், வைத்திருக்கிறார். உலகத்தார் சொல்றதெல்லாம் நம்ம கேட்க முடியாது. சோத்திரம், அவங்க விளையாட்டுக்கு பேசுறேன்னு சொல்லி எல்லாவற்றையும் பேசுவாங்க. ஆனா நாம அப்படி அல்ல. ஏன்னா ஆண்டவர் நம்மளை நியாயம் தீர்ப்பார், ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்வார். தேவனுடைய கரத்துல நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து இந்த காலவேளையில தேவனே என்னை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, என்னை சுடர்களைப் போல பிரகாசிக்க பண்ணுவீராக, இடிந்து போன என் வாழ்க்கை கட்டப்படுவதாக, நொந்து போயிருக்கிற என்னுடைய குடும்பம் சரி செய்யப்படுவதாக, என் கண்ணீரின் பள்ளத்தாக்குகள் மாறுவதாக, என் வேதனையின் பள்ளத்தாக்குகள் மாறுவதாக, அவமானங்களின் பள்ளத்தாக்குகள் மாறுவதாக என்று நம்ம சொல்லும் போது தேவன் நம்மை காப்பாற்ற, தேவன் நம்மை மாற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நமக்கு பாவம் செய்ய தெரியாம கிடையாது, அக்கிரமம் செய்ய தெரியாம கிடையாது. நமக்கு எல்லா பாவமும் செய்யக்கூடிய பலனும் தைரியமும் நம்மகிட்ட இருக்கு. ஆனா பாவம் சோத்திரம் பவுல் சொல்றாரு பாருங்க, அவன் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. அவன் சோத்திரம், எல்லாம் எனக்கு தகுதியாயிராது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, எதற்கும் நான் அடிமைப்பட்டவன் அல்ல. இந்த காலை ஆராதனையில ஜெபத்துல உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, எதற்கும் நீங்கள் அடிமை அல்ல, எதற்கும் நீங்கள் அடிமையானவர்கள் அல்ல. எதையும் செய்ய வேண்டும் என்று யாரும் கட்டாயப்படுத்தவும் முடியாது. இந்த காலையில ஆண்டவரை பார்த்து நீங்க சொல்ல, ஆண்டவரே ஒரு சுடர்களைப் போல நான் பிரகாசிப்பதற்கு எனக்கு நீர் கிருபை தருவீராக, எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பீராக என்று நீங்கள் சொன்னால் கர்த்தர் உங்களை ஆமென் ஆசீர்வதிக்க சந்திக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென், ஸ்தோத்திரம். பிலிப்பியர் 3:13-14 சொல்லப்பட்டது, அடைந்தாயிற்று முற்றிலும் தேறினவன் என்று எண்ணுவதற்கு நான் எண்ணினா என்னாலே விலை விசேஷித்தவன் அல்ல, அவருடைய ஈவு அவருடைய கிருபை என்று பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க. இன்றைக்கு உங்க வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க. ஆண்டவர் நியாயஸ்தானத்துக்கு முன்னாடி நிற்கிறாருன்னு நீங்க நம்புறீங்க. நிச்சயமாக நியாயஸ்தானத்துக்கு முன்னாடி ஆண்டவர் நிற்கிறார். அவர் உங்களுக்காக அற்புதங்களை செய்ய அவர் விரும்புகிறார். அன்றைக்கு நீங்க சொல்லுவீங்க, நான் வீணா ஓடல, வீணா பிரயாசப்படல கிறிஸ்துவின் நாள்ல. அன்னைக்கு ஒரு நாள் நீங்க புரிஞ்சுக்கிடுவீங்க. இன்னைக்கு அற்பமாய் எண்ணப்பட்ட நாம் அன்னைக்கு விலையேற பெற்றவர்களாய், அன்றைக்கு தேவ மகிமை சுமக்கிறவர்களாய், தெய்வீக பாத்திரங்களாய் அன்றைக்கு இருப்போம். பிரியமானவர்களே, அதை ஒருபோதும் நீங்கள் மறந்து விடாதிருங்கள். இது கடைசி காலம். உங்கள் அக்கிரமங்கள், உங்களுடைய நோய்களெல்லாம் குணமாக்குகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவரை விசுவாசித்தால் அவருடைய கர்த்தருடைய நாளில நம்மை ஆவிக்குள்ளாக மாற்றி அற்புதங்களை செய்வார். கர்த்தர் இன்னும் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்துவாராக. ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் வீணா ஓடல ஆண்டவரே, நாங்கள் வீணா அலையல ஆண்டவரே, வீணா நாங்க ஜெபிக்கலப்பா, வீணா பைபிள் வாசிக்கலப்பா. ஆண்டவரே, எல்லாம் உம்முடைய சித்தத்தின்படியே ஆண்டவரே எங்களை சுடர்களைப் போல பிரகாசிக்க பண்ணுவேன்னு சொன்னீங்களே, கர்த்தர் அப்படியே செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.